சென்னை மாநகராட்சி நான்காவது மண்டல குழு கூட்டம் தண்டையார்பேட்டை திருவொற்றியூர் நெடுஞ்சாலையில் உள்ள மண்டல அலுவலகத்தில் இன்று மதியம் நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன் தலைமை வகித்தார். மண்டல அதிகாரி விஸ்வநாதன் முன்னிலை வகித்தார். இந்த கூட்டத்தில் திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட கட்சியைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் கலந்து கொண்டு வார்டில் உள்ள பிரச்சினைகள் குறித்து விவாதிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து நாற்பத்தி ஒன்றாவது வார்டு கவுன்சிலர் கூறியபோது, சென்னை மாநகராட்சியிடம் அனுமதி வாங்காமல் அரசியல் கட்சியினர் தனிநபர் விளம்பர பேனர் பொது இடங்களில் வைக்கிறார்கள். அனுமதியின்றி வைக்கப்படும் பேனர்களை அகற்ற வேண்டும். இதனால் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது என்று கூறினார். அதற்கு மண்டல குழு தலைவர் அனுமதியின்றி வைக்கப்படும் பேனர்கள் அகற்றப்படும், தடைகளை மீறி பேனர் வைத்தால் காவல்துறையில் புகார் அளித்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார். மேலும் குடிநீர் வாரிய இணைப்பு வழங்கப்படும் போது சாலையை தோண்டி குடிநீர் குழாய் இணைப்பு வழங்குகிறார்கள். பிறகு மீண்டும் அந்த சாலையை மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தெரிவிக்காமல் விட்டுவிடுகிறார்கள். அதனை சரி செய்யவும் முறையாக மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று மண்டல குழு தலைவர் குடிநீர் வாரிய அதிகாரிகளிடம் கூறினார். மேலும் பாப்பில் உள்ள சிறு சிறு பிரச்சினை குறித்து கவுன்சிலர்கள் புகார் தெரிவித்தனர். அதனை சரி செய்ய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டது. இந்த கூட்டத்தில் எண்பத்தி ஒன்று தீர்மானம் எட்டு கோடியே அறுபத்தி நான்கு லட்சம் ரூபாயில் நிறைவேற்றப்பட்டது. இதில் முக்கிய தீர்மானமாக காசிமேடு சூரிய நாராயணர் தெருவில் புதிதாக பதினைந்து லட்சம் ரூபாய் செலவில் ரேஷன் கடை கட்டப்பட உள்ளது. எம் கே பி நகர் மத்திய அவென்யூவில் முப்பது லட்சம் ரூபாய் செலவில் ஸ்கேட்டிங் விளையாட்டு மைதானம் அமைப்பது, வியாசர்பாடி வாசுகி நகரில் இருபத்தி ஒரு லட்சம் ரூபாய் செலவில் பூங்கா மேம்படுத்துதல், சர்ம நகரில் சென்னை மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் இரண்டாவது மாடியில் கூடுதல் வகுப்பறை முப்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் செலவில் கட்டப்பட உள்ளது. வியாசர்பாடியில் இருபத்தி இரண்டு லட்சம் ரூபாயில் மதிப்பில் உடற்பயிற்சி கூடம் மேம்படுத்துதல் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. மேலும் முப்பத்தி எட்டாவது வார்டுக்கு உட்பட்ட பட்டேல் நகரில் சென்னை மாநகராட்சி மேல்நிலைப் பள்ளி உள்ளது. இந்த பள்ளியில் கடந்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக பத்தாம் வகுப்பு, பதினோராம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு பொதுத் தேர்வு எழுதுபவர்களுக்கு அனுமதி இல்லாமல் இருந்தது. மாமன்ற உறுப்பினர் மாநகராட்சி மன்ற கூட்டத்தில் வைத்த கோரிக்கையின் அடிப்படையில் இந்த ஆண்டு பட்டேல் நகரில் உள்ள மாநகராட்சி பள்ளிக்கு பொதுத் தேர்வு எழுதுவதற்காக அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. அதற்கு மாநகராட்சி மேயர், மாநகராட்சி ஆணையருக்கு நன்றி தெரிவித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.